அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வஅத்பாஇஹி அஜ்மாயின். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகசுதியின்றி அவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லவர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தக்கின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. ஆஸ்பத்திரியின் செலவீனங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் மக்களுக்கு நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர்கள் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பயன்களை நமக்கு தந்தருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்வேற்றினை நமக்கு நம் அனைவருக்கும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திரு கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம்பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மோமின்களை, கண்மணி முஹம்மதுன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹைபர் போருக்காக சஹாபாக்களை ஒன்று திரட்டுகிறார்கள். ஒன்று திரட்டிவிட்டு சொன்னார்கள், நாளை ஒரு மனிதனிடத்தில் கொடியை கொடுப்பேன், தலைமையை அவரிடத்தில் நான் ஒப்படைப்பேன். அவர் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால், அவர் அல்லாவையும் ரசூலையும் நேசிக்கிறார், அல்லாஹும் ரசூலும் அவரை நேசிக்கிறார்கள். அப்படிப்பட்ட மனிதனிடத்தில் கொடியை கொடுப்பேன், போர்க்களத்திற்கு தலைமை தாங்கி செல்வார், வெற்றியும் அடைவார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அடுத்த நாள் காலை பொழுது எல்லா சஹாபாக்களும் அது யாராக இருக்கும் என்கிற எண்ணத்திலே எல்லோரும் பள்ளிவாசல் ஒன்று கூடுகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபையை அப்படியே கண் கண்களால் பார்வையிடுகிறார்கள். யாரை குறித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களோ, அல்லாஹ்வும் ரசூலும் அவரை நேசிக்கிறார்கள், அவரும் அல்லாஹ்வையும் ரசூலும் நேசிக்கிறார், அவர்களிடத்தில் கொடியை கொடுப்பேன், அவர் தலைமையிடம் ஏற்று போருக்கு செல்வார், வெற்றி பெறுவார் என்று யாரை குறித்து பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னார்களோ அந்த மனிதர் வரவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு சுற்றுமுற்றும் பார்த்துவிட்டு கேட்டார்கள், ஐன அலியுன், அலியே எங்கே என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்கிறாங்க. ரசூலுல்லாஹ் அப்படி கேட்ட உடனே சஹாபாக்கள் சொல்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், அலி ரலியல்லாஹு தஆலா கண்ணில் நோய் வந்திருக்கிறதுனால அவங்களால கலந்துக்க முடியல அப்படிங்கிற தகவலை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் சொன்ன பொழுது கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி அவர்களை அழைத்து வர சொல்ல சஹாபாக்கள் இரண்டு பேர் சென்று அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களை சபைக்கு அழைத்து வர பெருமானார் ஸல்லல்லாஹு காரணம் கேட்கிறாங்க, ஏன் வரல அப்படிங்கிறாங்க. அப்போ சொல்கிறாங்க, யார சொல்லலாம், கண்ணோய் ஏற்பட்டிருக்கிறது, என்னால் முழிக்க முடியவில்லை, கூசுகிறது, எனவே நான் வரவில்லை என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பக்கத்தில் அழைத்தார்கள். அழைத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் உமிழ்நீரை எடுத்து அலி ரலியல்லாஹுடைய கையை கண்ணிலே தேர்க்கிறார்கள். தேய்த்த மாத்திரத்திலேயே கண்ணோய் அகன்றது என்பது மட்டுமல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு துவாவை சொன்னார்கள். என்னவென்று சொன்னால், இறைவா, இந்த அலி அவர்களுக்கு குளிரும் அடிக்கக்கூடாது, கடும் வெப்பமும் தாக்கக்கூடாது என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா செய்து அந்த போருக்கு அனுப்பினார்கள். அதுபோன்று சென்றார்கள். கடும் சண்டைக்கு பிறகு ஹைபர் என்கிற அந்த கோட்டையை வென்றார்கள் என்பது ஒரு நீண்ட ஒரு வரலாறு. ஹைபர் கோட்டையை பற்றி சொல்லுவாங்க. ஹைபர் கோட்டையினுடைய கதவை மட்டுமே நாற்பது பேர்கள் சேர்ந்தால்தான் அந்த கதவை தூக்க முடியும் என்கிற அளவிற்கு மிக பலமான வெயிட்டான கனமான அந்த கதவை தங்கள் தங்களுடைய கேடயமாக எடுத்து ஒரு கையில் சுழண்டு சுழண்டு எதிரிகளை அடித்து விரட்டினார்கள் என்பது ஒரு நீண்ட வரலாறு. அதனால்தான் அலி என்று சொன்னாலே புலி என்று சொல்வார்கள். மிகப்பெரிய வீரமுடையவர்களும் கூட. ஒரு கட்டத்தில் அப்துல் ரஹ்மான் அபி லைலா என்று சொல்லக்கூடிய ஒரு தோழர் செய்தனா அலியும் கர்ரமல்லாஹு வஜ்ஹ அவர்களை பார்க்கிறார்கள். பார்த்தா அவங்க என்ன பழக்கம் அப்படின்னா, கடும் வெயில் நேரத்தில் தடிப்பமான துணி போடுவாங்க. வெயில் நேரத்தில் எப்படி போடுவோம்? நம்ம பாஷையில் சொல்ல போனால் காட்டன் துணி போடுவோம், அல்லது மார்டின் போடுவோம், லேஸ் மாசான துணி போடுவோம். எதுக்குன்னா வேக்கும் அப்படிங்கிறதுனால. குளிர் காலத்தில் லேசு மாசான ட்ரெஸ்ஸு போட மாட்டோம், சொற்று போடுவோம், அப்படி தானே? இப்போ குளிர் காலத்தில் சொற்று போடுவாங்க, வெயில் காலத்தில் லேசான ஆடை போடுவாங்க. நம்ம பாஷையில் சொல்ல போனால் வெயில் காலத்தில் கதராடை உடுத்துவாங்க, குளிர் காலத்தில் பாலிஸ்டர் போடுவாங்க. ஏன்னா பாலிஸ்டர் ஓரளவுக்கு குளிர் தாங்கும். ஆனால் செய்தனா அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இதுக்கு நேர் மாற்றமாக என்ன செய்வாங்கன்னா, கடும் வெயிலில் கடு தடிப்பமான ஆடையை உடுத்துவார்கள், குளிர் நேரத்தில் லேசு மாசான ஆடையை போடுவார்கள். அப்துல் ரஹ்மான் அபி லைலா கேட்டாங்களா, அலி என்ன வித்தியாசமாக இருக்குதே, எல்லாரும் கடும் வெயில் நேரத்தில் லேசான துணி போடுவாங்க, நீங்கள் என்ன தடிப்பமான துணி போடுறீங்க, உங்களுக்கு வேக்கிறது இல்லையா, உடம்பு சுடுறது இல்லையா, உடங்கு உங்கள் உடலுக்கு உபாதை உபாதை இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்பாங்களாம். அதே மாதிரி நீ குளிர் காலத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கடுமையான சட்டை போடுறதுக்கு பதிலாக லேசு மாசான சட்டை போடுறீங்களே, குளிர் அடிக்கிறது இல்லையா அப்படின்னு கேட்ட உடனே சையதுனா அலியும் கர்ரமுல்லா சொன்னாங்களாம், ஹைபருத்தத்திற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை அழைத்த பொழுது கை கண்ணோய் இருந்துச்சு, நான் ரசூலுல்லாஹ்ட்ட போனேன், ஸல்லல்லாஹு தங்களோட உமிழ்நீரை எடுத்து என் கண்களில் தடவினார்கள். ஆச்சரியம் தெரியுமா, அப்படி தேய்ச்ச மாத்திரத்திலிருந்து இதுவரைக்கும் எனக்கு கண்ணோய் ஏற்பட்டதில்லை என்பதை செய்தனா அலியும் கர்ரமுல்லா சொல்லிட்டு சொன்னாங்க. அப்படி கண்ணோய்க்கு துவா செஞ்சுட்டு ரசூலுல்லாஹ் இப்படி துவா செஞ்சாங்க. எப்படி அப்படின்னா, இறைவா இவருக்கு குளிரை விட்டும் கடும் சூடை விட்டும் பாதுகாத்துக் கொள்வாயாக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் துவா செய்தார்கள். அன்றிலிருந்து எனக்கு குளிர்காலத்தில் குளிரும் அடிப்பதில்லை, வெயில் காலத்தில் எனக்கு கடும் வெப்பம் என்னை தாக்குவதில்லை. எனவேதான் மற்ற மனிதர்களுக்கு மாற்றமாக குளிர் நேரத்தில் லேசு மாசான துணியையும் கடும் வெயிலில் தடிப்பமான ஆடையும் போடுகிறேன், எனக்கு எந்த விதமான வித்தியாசம் தெரியவில்லை என்று சொல்லி செய்தனா அலியும் கர்ரமல்லா வஜஹா சொன்னார்கள் என்பதை அப்துல் ரஹ்மான் அபி லைலா ரதியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அது மட்டுமல்ல அருமையான மோமின்களை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு புறப்பட்டு போனாங்க.
போகின்ற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அழைத்து சொன்னார்கள், அலியே, இறைவனுடைய உத்தரவு வந்து விட்டது, மக்காவிலிருந்து நான் மதீனாவுக்கு இரவோடு இரவாக செல்லப் போகிறேன், என்னை தேடி எதிரிகள் வருவார்கள், எனவே நான் படுக்கின்ற இடத்தில் நீங்கள் உறங்க வேண்டும், நான் படுக்கிற இடத்தில் நீங்கள் படுக்க வேண்டும். ஏன் தெரியுமா? அப்பொழுதுதான் அவர்கள் முகம்மது ஸல்லல்லாஹு அலைஹி இங்கே படுத்திருக்கிறார்கள் என்று ஏமாந்து போவார்கள் என்பதற்காக நான் இரவோடு இரவாக செல்லப் போகிறேன், அந்த இடத்தில் நீங்கள் படுக்க வேண்டும். படுக்க வேண்டும் என்பது மட்டுமல்ல, சில பொருட்களை கொடுத்துவிட்டு நாளை காலை எழுந்தவுடன் இன்னென்ன பொருளை இன்னென்ன இடத்தில் அமானிதமாக ஒப்படைத்து விட்டு வாருங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லுகிறார்கள். அருமையான முஃமின்களே, கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். நபியை தேடி கயவர்கள் சுற்றி கொண்டிருக்கிறார்கள், வாளோடு திரிந்து கொண்டிருக்கிறார்கள். கடைசி கட்டத்தில் நபியினுடைய படுக்கைக்கு வருகிறார்கள். பார்த்தால் அங்கே பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் படுத்திருப்பது போன்று இருக்கிறது. மேலே ஒரு போர்வை பொத்திருக்கிறார்கள். ஒருவர் சொல்லுகிறார், அப்படியே போட்டு தள்ளலாம் என்று சொல்லுகிறார். இன்னொருவர் சொல்லுகிறார், இல்லை இல்லை, போர்வை எடுத்துவிட்டு நாம் தான் கொண்டோம் என்று தெரிய வேண்டும், எனவே போர்வை எடுத்துவிட்டு வெட்டி விடலாம் என்று சொல்லி ஒருவர் சொல்லுகிறார். அதுபோன்று ஒருவர் துணி எடுக்க செய்தனா அலி ரலியல்லாஹு அன்ஹு உள்ளே படுத்திருக்கிறார்கள். சுற்றி இருக்கக்கூடிய எதிரிகளுக்கெல்லாம் கோபம் தாங்க முடியவில்லை. ஏனென்று சொன்னால், முகம்மது என்று நாங்கள் ஏமாந்து விட்டோமே என்று ஆத்திரத்தோடு கேட்டார்கள். ஐன முகம்மது, முகம்மது எங்கே என்று கேட்ட பொழுது அலி ரலியல்லாஹு தஆலா சொன்னார்கள், நான் தான் தூங்கிக் கொண்டிருக்கிறேனே, முகம்மது எங்கே என்று எனக்கு எப்படி தெரியும் என்று கேட்டார்கள் என்று வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. கடைசி வெக்ஸாயி அவர்கள் புறப்பட்டு சென்று விட்டார்கள். இந்த நிலையை சஹாபாக்கள் ஒரு கட்டத்தில் கேட்டார்களாம், அலி அவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்களை எதிரிகள் பதம் பார்ப்பதற்காக கொலை செய்வதற்காக தேடிக்கொண்டிருந்த அந்த இரவில் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் அவர்கள் படுக்கையில் படுக்கச் சொல்லி அவர்கள் போர்த்திருக்கக்கூடிய போர்வை போர்த்து சொன்னார்களே, அன்றிரவு நீங்கள் உங்களுக்கு உறக்கமே வந்திருக்காதே என்று கேட்ட பொழுது செய்தின அலியுன் கர்ரமுல்லா சொன்னார்களாம், என்றைக்கும் தினம் தினம் தூங்குகிற பொழுது எனக்கு தூக்கம் வர மறுக்கும். ஏனென்று சொன்னால் படுக்கிறோம் எழுவோமா எழமாட்டோமா என்று எனக்கு சந்தேகம் அதிகமானதால் நான் இரவில் தூங்கி பல வருடங்களாகிவிட்டது. என்றைக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் தங்கள் படுக்கையில் படுக்கச் சொல்லி காலையில் எழுந்து இன்னென்ன பொருளை இன்னாரிடத்தில் கொடுத்துவிட்டு வாருங்கள் என்று சொன்னார்களோ அன்று இரவுதான் நான் நிம்மதியாக தூங்கினேன். ஏனென்று சொன்னால் இன்று இரவு எனக்கு மரணம் வராது என்று நிச்சயிக்கப்பட்டு விட்டது. ஏன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், காலை எழுந்து இன்ன பொருளை இன்னாரிடத்தில் கொடுத்து வாருங்கள் என்று சொல்கிற பொழுதே என் உறக்கத்தில் எனக்கு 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 மரணம் வராது என்பதை உறுதி கொண்டதால் அன்றைய தினம் மட்டும்தான் நான் நிம்மதியாக தூங்கினேன் என்று செய்து நான் அலியுன் கர்ரமல்லாஹ் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், அருமையான மோமின்களே, இரண்டு விஷயம். ஒன்று, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் செய்த துவாவை துவாவை அல்லாஹ் கபூல் செய்து என்ன துவாவை செய்தார்களோ அது அப்படியே நடந்தது என்று ஒரு பக்கத்தில் இருந்தாலும் கூட, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படுக்க சொன்னதின் காரணமாக இந்த இடத்தில் படுத்தால் உயிர் போகிவிடுமே, நம்மை கொன்று விடுவார்களே என்ற எண்ணம் இல்லாமல் நபி சொன்னால் அதற்கு முற்றிலுமாக நான் கட்டுப்படுவேன் என்று கட்டுப்பட்டார்கள் என்று சொன்னால் அதுதான் சஹாபாக்கள். அவர்கள்தான் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கிற அற்புதமான தூதுவரை முழுக்க முழுக்க ஈமான் கொண்ட சஹாபாக்கள் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு சஹாபாக்களுக்கு எந்த ஈமானை கொடுத்தானோ அதில் நின்று கொஞ்சமாவது அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நம் நெஞ்சம் நிரம்ப ஈமானை நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது. யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.